என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே தொலைபேசி வாயிலாக கூடி வந்திருக்கிற எனது அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் யாவரையும் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திருவார்த்தையினுடைய தலைப்பு தோமாவின் ஊழியம். தோமா என்பவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் முதலாவது நூற்றாண்டிலே சென்னைக்கு வந்து ஊழியத்தை செய்திருக்கிறார். அதனுடைய வரலாறு கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். நிறைய நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு சில காரியங்கள் தான் நமக்கு தெரியும். அவர் அடிப்படையாய் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்து அவரை தொட்டு அவரோடு கூட படுத்து அவரோடு கூட உறங்கி அவரோடு கூட சாப்பிட்டு அவரோட சுற்றி திரிந்து இப்படி பல காரியங்கள் ஒரு இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷனாய் இருந்தவர். அதுல குறிப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய பன்னெண்டு சீஷருக்குள்ள இந்தியாவிற்கு வந்த ஒரே அப்போஸ்தலன் அப்போஸ்தலனாகிய தோமா தான். இவரை கத்தோலிக்கர்கள் அவரை தூய தோமையர் என்றும் சிலர் சந்தேகிக்கும் தோமா என்றும் அழைப்பார்கள். தோமா என்ற கிரேக்க வார்த்தைக்கு இரட்டையன் என்பது பொருளா பொருளடங்கும் என்று சொல்லப்படுகிறது. இரட்டையன். இவருடைய பெயர் மத்தேயு சுவிசேஷத்துல பத்தாவது அதிகாரம் முதல் ஒன்றிலிருந்து நாலு வசனம், மார்க்கு மூணாவது அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வசனம். இந்த வசனங்கள்லாம் பார்க்கும்போது இவருடைய ஏழாவது சீஷராக இதுல எழுதப்பட்டிருக்கும். ஒரு சில புஸ்தகத்துல தோமாவுக்கு திதிமு என்ற பெயரும் உண்டு. திதிமு என்ற பெயர் வேதத்தில் மூன்று இடங்கள் வருகிறது. அதுல யோவான் பதினொன்னு பதினாறு, யோவான் இருபது இருபத்தி நாலு, யோவான் இருபத்தி ஒன்னு ரெண்டு. நல்லா கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியா நம்ம இதை எடுத்துக்கொள்ளணும். இது வந்து சுவிசேஷ செய்தி இல்லை, சுவிசேஷத்தை சொல்ல வந்தவருடைய செய்தி இது. தோமா என்ற பெயருக்கு திதிமு என்ற பெயரும் உண்டு. அது வந்து மூன்று இடங்கள், யோவான் பதினொன்னு பதினாறு, இருபது இருபத்தி நாலு, இருபத்தொன்னு ரெண்டு. இந்த வசனங்கள்லாம் பார்க்கும்போது அவருக்கு திதிமு என்று சொல்லப்பட்டிருக்கும். இவர் கலிலேயா பகுதியை சேர்ந்தவர். அதாவது இஸ்ரேல் கானா ஊருக்கு அடைந்து இஸ்ரேலை அவங்க ஜெயம் பெற்று அங்க வாழ்ந்து கொண்டிருக்கும்போது கலிலேயா என்கிறதான ஒரு இடம். கலிலேயா என்பது கடலை கடல் பகுதி. அது அந்த பகுதியில முதலில அவர் தச்சு தொழிலாளியாக இருந்து பின்பு மீன் பிடிக்கும் தொழிலாளியாக சென்று விட்டார். இவருடைய பிறப்பு கிபி முதலாம் நூற்றாண்டின் முற்பதிப்பாகும் என்று சொல்லப்படுகிறது. முதலாம் நூற்றாண்டுல, அதாவது இயேசு கிறிஸ்து தான் அந்த ஆண்டு வருஷங்களை நிர்ணயித்தார். அவர் பிறப்பிலிருந்து தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஆண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. அதுல முதல் நூற்றாண்டுல முற்ப முதல் பகுதியில அவர் பிறந்தார். முதல் முதல் நூற்றாண்டுனா ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் முதல் நூற்றாண்டு. அப்படின்னா தொண்ணூத்தி எட்டுல பிறந்தாரா, எழுபத்தி எட்டுல பிறந்தாரா, ஐம்பத்தி எட்டுல பிறந்தாரான்னு சொல்லலாம். அப்படி இல்லை, முதல் பதிப்பிலேயே இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த வருஷத்திலேயே ஒன்று ரெண்டு வருஷங்கள்லயே அவங்க பிறந்து வளர்ந்தவர். அதனால்தான் கிபி முதலாம் நூற்றாண்டின் முதற் பகுதியாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தோமாவை குறித்து சொல்லணும்னா, தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயதில் பிலிப்பு என்கிற சீஷன் மூலமாக இயேசு கிறிஸ்துவுக்கு அறிமுகமானார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய சிநேகிதனாக இருந்த லாசர் மரித்த போது யோவான் பதினொன்னு ஏழுல இருந்து பதினெட்டு வசனங்களும் வரைக்கும் வாசிக்கிற பொழுது அங்க ஒரு சம்பவத்தை சொல்லப்பட்டிருக்கும். இயேசு தமது சீஷர்களை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதர்கள் உம்மை கல்லெறிய தேடினார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்று மற்ற சீஷர்கள் சொன்னாங்க. ஆனா அதுல இந்த திதிமு எனப்பட்ட தோமா என்ற சீஷன் சொல்லும் பொழுது யோவான் பதினோராவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்லப்படுகிறது தெளிவா, நாமும் போவோம் வாருங்கள் என்றார். அதாவது திதிமு என்றப்பட்ட தோமா சொல்றாரு. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் நாங்க கல்லறியை கொல்றதுக்கு தேடினாங்க, நம்ம அங்கிருந்து கடந்து வந்துட்டோமே, மறுபடியும் அங்க போகணுமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திதிமுன்னு சொல்லும் பொழுது சீஷர்களை நோக்கி அவரோடு கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்று சொல்றாரு. நம்ம இயேசு கிறிஸ்துவை கல்லெறியும் பொழுது நம்ம தான் கல்லெறிவாங்க, அவர் சாகும்போது நாமளும் கூடவே சாகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த திதிமு என்கிறதான தோமா அங்க மறுமொழியாக சொல்லப்படுகிறது இந்த வசனத்தில் நாம் தெரிந்து கொள்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு முறை தன்னுடைய சீஷர்களோடு இயேசு பேசிக் கொண்டிருந்த பொழுது அங்க யோவான் பதினாலாவது அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள் அதை வாசிக்கிற பொழுது சொல்லப்படுகிறது, நான் போகிற இடத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், வழியும் அறிந்திருக்கிறீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனா தோமா அவரை நோக்கி சொல்ற கேட்கிறாரு, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை நாங்கள் அறிவோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று இந்த தோமா என்ற சீஷன் அவரிடத்துல கேட்டார். இப்படி இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த நாட்கள் எல்லாம் இந்த சம்பவத்துக்கும் இந்த தோமா என்ற சீஷனுடைய அந்த தொடர்புக்கும் உள்ள வார்த்தைகளை சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டு மரித்து போய் உயிரோடு எழுந்தார். எழுந்த பிறகு வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்துல யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிறது. யோவான் இருபது பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு வந்து அவர்கள் நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். இது யோவான் இருபது பத்தொன்பதுல. இயேசு வந்திருந்த போது பன்னிருவரில் ஒருவனாக திதிமு எனப்பட்ட தோமா என்பவர் அவர்களுடனே கூட இல்லை. நல்லா கவனிக்கணும். அவர் மரித்து உயிரோடு எழுந்து சீஷர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார், தன்னை வெளிப்படுத்துறாரு. அப்படி வெளிப்படுத்துகிற பொழுது கதவுகள் பூட்டிருக்கிறது. ஏன் பூட்டிருக்கிறதுன்னா, அப்போதெல்லாம் இயேசு கிறிஸ்துவே அவர் தான் கிறிஸ்து, அவர் தான் மேசியா என்று சொல்லி யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த அந்த தேசத்தினுடைய ராஜாவினுடைய கட்டளை. அப்படி சொல்லப்படுறவங்கள கொலை செய்யப்படுவாங்க, துன்புறுத்தப்படுவாங்க. இதெல்லாம் நம்ம பைபிள்ல படிச்சிருக்கிறோம் புதிய ஏற்பாட்டுல. அப்படி எல்லாரும் கதவை பூட்டிக்கிட்டு அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று இயேசு கிறிஸ்து உள்ளே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்றாரு. அப்படி சொல்லுகிற பொழுது திதிமு எனப்பட்ட அந்த தோமா அந்த இடத்துல இல்லை. மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இது யோவான்ல இருபதாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசித்தா நமக்கு தெளிவா புரியும். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கை கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதுனாலேயே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இங்க என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கமே பிதாவை அவர் நமக்கு வெளிப்படுத்தும்படியாக வந்தார். பிதாவை ஒருவனும் ஒரு நாளும் கண்டதில்லை. ஒருவேளை அவரை கண்டா மரித்து போயிடுவான், உயிரோடு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிதாவாகிய தேவனை, இந்த உலகத்தையே உண்டாக்கின தேவனை நம்ம எல்லாருக்கும் கண தெரிவிக்கும்படியாக, அதாவது வெளிச்சமா அவரை காட்டும்படியாக தான் இந்த இயேசு கிறிஸ்து வந்தாருன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த பிதா யார் என்பதை இந்த தோமா மூலமா இந்த உலகத்துக்கு அறிவிக்கப்படுது. என்ன சொல்றாரு? என் ஆண்டவரே, என் தேவனே அப்படின்னு சொல்லி. அப்ப அவரை கடவுள் என்று, கடவுளுடைய குமாரன் என்று இந்த தோமா தான் முதல் முதல் இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறார் என்று யோவான் இருபது இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசிக்கும் போது நமக்கு வெளிப்படுது. தோமா உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்ணார கண்டார் என்று லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி ஆறுல நாற்பத்தி ஒன்பதும் இப்படி நிறைய வசனங்கள் நமக்கு தெரியும். அதை அவர் எப்படி கண்டார்ன்றது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு முறை பேதுரு பின்மாற்றத்துக்குள்ளாகி நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று அவர் சொல்றாரு. அப்படி சொல்லுகிற பொழுது தோமாவும் கூட பேதுருவோட சேர்ந்து மீன் பிடிக்க கடவு கடலிலே படகு தள்ளி கொண்டு போகிறாங்க. அந்த இரவு அவர்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல. இது யோவான் இருபத்தி ஒன்னு ஒன்னுல இருந்து மூன்று வசனங்களை வாசிக்கிற போது நமக்கு தெரிகிறது. சீஷர்கள் படகு விட்டு இறங்கின உடனே கரையில இயேசு கிறிஸ்து கறி அடுப்பு போட்டு இருக்கிறதையும் அதுல அப்பமும் மீனும் வச்சிருக்கிறதையும் சீஷர்கள் கண்டார்கள். தோமாவும் அதை கண்டார். இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் கொடுத்த மீனையும் அப்பத்தையும் புசித்தார்கள். இது சீஷர்களுக்கு கர்த்தர் காட்சியளித்த மூன்றாவது தரிசனம் ஆகும். இது எங்க சொல்லப்பட்டிருக்கிறதுனா யோவான் இருபத்தி ஒண்ணுல ஒன்பதுல இருந்து பதினாலு வரைக்கும் வாசம்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பூமியிலே மூன்றரை ஆண்டு காலங்கள் ஊழியம் செய்த போது அப்போஸ்தலன் தோமாவும் அவரோடு உண்டு உறங்கி நற்செய்தி பணியை நிறைவேற்றினார். அவர் உயிர்த்தெழுந்த பின்பு பெந்தகோஸ்தே நாளிலே தோமாவும் மற்ற சீஷர்களோடு இணைந்து பரிசுத்தாவின் வல்லமையை பெற்றுக் கொண்டார்கள். இதுவரையில இந்த இயேசு கிறிஸ்துவோடு கூட இந்த தோமா எந்த அளவுக்கு தன்னை நெருக்கமாய் இணைந்திருந்தார் என்று நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த வசனத்தின் அடிப்படையில இயேசு கிறிஸ்துவும் பன்னிரண்டு சீஷர்களும், அந்த பன்னிரண்டு சீஷர்களிலே ஏழாவது அல்லது எட்டாவதாக சொல்லப்படுகிற தோமா என்ற சீஷனும் இயேசுவோடு கூட எப்படி இருந்தாங்க, எப்படி சாப்பிட்டாங்க, எப்படி ஊழியம் செஞ்சாங்க, எப்படி அவருடைய சொற்பொழிவை கேட்டாங்க, எப்படி அவரோடு கூட நெருக்கமா இருந்தாங்க என்பதை இந்த வசனங்களெல்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காமிக்குது. நான் ஒரு சுருக்கமா உங்களுக்கு சொன்னேன், இன்னும் விரிவா சொல்ல நேரம் போதாது. இப்படி செய்த அவர் இயேசுவோடு கூட இருந்த இந்த சீஷர்களிலே முக்கியமா நம்முடைய நாட்டுக்கு வந்த இந்த தோமா என்பவரை குறித்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தோமாவுடைய ஊழியம் எப்படி இருந்தது, அவர் எங்கே போனார், எப்படி செய்தார் என்றது சில காரியங்களை நான் உங்களுக்கு வேகமா சொல்லி போறேன். ஒருவேளை இன்றைக்கு முழுக்க சொல்லி முடிக்க முடியலன்னா அடுத்த வாரத்துக்கு மீதி வச்சுக்கலாம். சொல்ல முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போஸ்தலனாகிய தோமா இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பாக கவனிக்கணும் நீங்க, முன்பாக பார்த்தியா, மேதியா, பெர்சியா, சிக்கானியா போன்ற இடங்களில் நற்செய்தி போதித்தார் என்றும், அதன் பின்பே அவர் இந்தியாவிற்கு வந்து ஊழியத்தை செய்து செய்யலானார் என்றும் வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். பண்டிதர்கள் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களிலே அவர்கள் இயேசு கிறிஸ்து திட்டமாய் அறிந்தவர்கள். பண்டிதர்கள்னா வேத பாரகர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறதே, அப்படிப்பட்டதான அவர்களுக்கு பின்வந்த சந்ததியார்களும் சொல்லுகிறார்கள். இந்த வேதத்தை ஆராய்ந்து அறிகிற, நம்ம வேதத்துல என்ன சொல், பைபிள் என்ன சொல்லுதுன்னா வேத பாரகர்கள் அல்லது பரிசேயர் சதுசேயர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி அவங்க வம்சா வழியில வந்தவர் பண்டிதர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்து இந்த தோமா என்பவர் முதல்ல எடுத்த உடனே அவர் பன்னிரண்டு சீஷர்களும் பிரிந்து ஒவ்வொரு தேசத்துக்கு போகிற பொழுது இவர் நேரடியா இந்தியாவுக்கு வந்து விடல. அதற்கு முன்பாக பார்த்தியா, மேதியா, பெர்சியா, சிக்கானியா என்ற பல தேசங்களுக்கு அவர் நற்செய்தியை, இயேசு கிறிஸ்துவினுடைய நல்ல செய்தியை சொல்லும்படியாக அவர் ஊழியம் செய்தார் என்றும், அதன் பிறகு தோமா அப்போஸ்தலன் முதலில் கடல் வழியாக வராமல் தரைமார்க்கமாக கைபர் போலன் கணவாய் வழியாக பிரவேசித்து வட இந்தியாவில் சிந்து சமவெளியில் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. கவனிக்கணும், இங்கதான் நம்ம எல்லாரும், நான் கூட உண்மையாகவே இதனுடைய சரித்திரத்தை அறிந்து கொள்ளாமல் நான் கூட என்ன பண்ணேன், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி கிபி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டுல கேரளாவுக்கு வந்தாரு, இல்ல வடநாட்டுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சில பேருக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா உண்மையான சரித்திரம் இன்னும் டீப்பா ஆராய்ந்து பார்க்கிற பொழுது தோமா என்பவர் முதல் எடுத்த உடனே நம்ம இந்தியாவுக்கு வரல. இந்தியாவுக்கு வருவதற்கு முன்பாக ஒரு நாலு ஐந்து தேசங்களுக்கு அவர் போய் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு கடல் வழியாக வந்தாக வந்ததாகத்தான், கப்பல் வழியாக வந்ததாகத்தான் சரித்திரம் சொல்லப்பட்டு நான் கூட வாசித்திருக்கிறேன். ஆனா அதை விட இன்னும் முழுமையா இந்த சரித்திர காரியங்களை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அவர் கடல் வழியாக வரவில்லை, இந்தியாவிலே சம் சிந்து வெளி சமவெளி வழியாக தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிற பொழுது அவர் தரைமார்க்கமாக கைபர் போலன் கணவாய் வழியாக பிரவேசித்தார் என்று சொல்லப்படுகிறது. பிராமண குலத்தை சேர்ந்த பல ரிஷிகள், நல்லா கவனிக்கணும், பிராமண குலத்தை சார்ந்த பல ரிஷிகள், முனிவர்கள், சாதுகள், சன்னியாசிகளை அவர் சந்தித்து ஊழியம் செய்து கொண்டு வந்தார். எப்போ? அந்த கணவாய் வழியா வருகிற பொழுது, போலான் கைபர் கணவாய் வழியா வருகிற பொழுது அவருக்கு எதிரிலே தென்பட்ட ரிஷிகள், முனிவர்கள், சாதுகள், சன்னியாசிகள் இவர்களெல்லாம் இவர்களுக்கு வர்ற வழிகளிலே இவர்கள் சந்திக்கிறார்கள். அவர்களெல்லாம் யாருன்னு சொன்னா இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரத்தில் உள்ள ஒரு கோத்திரமாகிய லேவியர்கள், லேவி கோத்திரம். இந்த லேவி கோத்திரம் ஆரம்பத்திலேயே வேதத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு பனிரெண்டு கோத்திரத்துக்காருக்கும் கொடுக்கப்பட்ட அவருக்கு இந்த உரிமை, சொத்துரிமை, இந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிற பொழுது யாருக்கு பங்கிட்டு கொடுத்தாருன்னா மோசேக்கு அப்புறம் அந்த யோசுவா என்கிற சீசன் தான் பங்கிட்டு கொடுத்தாரு. அப்ப இந்த ஆண்டவர் கட்டளையின்படி பன்னிரெண்டு கோத்திரத்துல ஒரு கோத்திரமாகிய லேவி கோத்திரத்துக்கு சொத்துரிமை கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொன்னா அவருக்கு வந்து தசம பாகத்தை கொடுக்கிற, மக்கள் கொண்டு வந்து கொடுக்கிற தசம பாகமா அவர்களுக்கு சொத்தே. இன்றைக்கும் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், இன்றைக்கு நம்ம நாட்டில் இருக்க வழக்கத்தின் பிரகாரம் பூசாரிகள் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது பிராமணர்கள் அந்த ஆலய அவங்களுடைய தெய்வ வழிபாட்டுல அவங்க அந்த கோயில்ல ஊழியம் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு அதே போலதான் அன்றைக்கு லேவியர்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு சொத்துரிமையே வந்து அவங்களுக்கு சொல்ல கொடுக்கப்படுகிற அந்த தசம பாகங்கள், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தானிய வகைகள், இதுதான் அவங்களுக்கு சொத்தே. அதே போலதான் அன்றைக்கு இருந்த இவர்கள் வழியா இவங்களுக்கு பன்னிரண்டு கோத்திரத்தில் உள்ள லேவியர்கள் தான் இப்படி சன்னியாசிகளாகவும் பிராமண குலத்தை சார்ந்த பல ரிஷிகளாகவும் முனிவர்களாகவும் சாதுக்களாகவும் அன்றைக்கு இருந்திருக்கிறாங்க. எப்படி வந்தாங்கன்னா, அவங்க இஸ்ரேல் தேசத்தை விட்டு அவங்க சிதறடிக்கப்படுகிற பொழுது லேவி கோத்திரம் என்பவர் இந்த சன்னியாசிகளாக அந்த கைபர் போலம் கணவாய் வழியாக அவங்களும் ஏற்கனவே வந்து இங்க தங்கி பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி செய்து கொண்டிருக்கிறவர்களை அவர் இந்த ஆண்டவர்களோட கூட இருந்த இந்த தோமா என்பவர் சந்திக்கிறார். இந்த பன்னிரண்டு கோத்திரத்தில் உள்ள லேவியர்கள் என்றும் தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள் என்றும் அவர் பிரசங்கத்தை விசுவாசித்து அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இந்த தோமா வழியாக வந்த அந்த கிறிஸ்தவத்தை, சுவிசேஷத்தை இந்த லேவி கோத்திரம் ஏற்கனவே அங்க தங்கியிருக்கிறவர்கள் அவர்களை சந்திக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து மெய்யான கடவுள், அவர் தான் மேசியா, அவர் வந்து விட்டார், அவர் இந்த மூன்றரை ஆண்டு காலம் அந்த பூமியிலே ஊழியத்தை செய்து முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம் சாரி முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம் அவர் வாழ்ந்து ஊழியத்தை செய்து அவர் சிலுவையிலே கொன்று அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த அந்த சுவிசேஷத்தை இவர் சொல்ல இந்த லேவி கோத்திரம் எல்லாம் சன்னி சன்னியாசிகளாக இருந்தவர்கள், அப்போ அந்த அந்த நாட்களில ரிஷிகளாயிருந்தவர்கள், முனிவர்களாயிருந்தவர்கள், சாதுக்களாயிருந்தவர்கள் கேட்டு ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டு அவர்களும் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள் என்று சரித்திரம் கூறுகிறது. அப்பொழுது பெர்சியா தேசத்தை சேர்ந்த குருக்களும் புத்த துறவிகளும் அங்க கூட இருந்தாங்க, அவங்களோட கூட இருந்தாங்க. அவர்களும் தோமா அறிவித்த சுவிசேஷத்தை கேட்டு செவிசாய்த்தனர் என்று சரித்திரம் சொல்லப்படுகிறது. இந்தியாவிற்கு தோமா தோமாவை அழைத்து கொண்டு வந்தவர் ஹப்பன் என்னும் ஒரு வணிகர் ஆவார் என்று சொல்லப்படுகிறது. ஹப்பன் என்கிறதான ஒரு மனிதர், அவர்தான் இந்த தோமாவை அழைத்து கொண்டு வந்தார் இந்தியாவுக்கு என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது வட இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த ராஜாவான கொண்டோ போரோசிடம் அவர் அப்போஸ்தலர் தோமாவை அறிமுகம் செய்து வைக்கிறார். கொண்டோ போரோஸ், இது நான் ஏற்கனவே உங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். அந்த தோமா என்பவர் எங்க வந்து தங்கினார் என்று சொல்லி, இந்த முதல்ல வடநாட்டுல அவர் வந்து தங்குறாரு. அப்ப கொண்ட போரசு என்கிறதான ஒரு ராஜாவிடத்துல அவர் போறாரு. அவர்கிட்ட தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அந்த அரசன் தோமாவின் முகத்தோற்றத்தால் மிகவும் கவரப்பட்டார். ஐரோப்பிய நாகரிகத்தின்படி தனக்கு அழகிய அரண்மனை ஒன்றை கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தோமாவும் சம்மதிக்கவே அதற்கு நான் கட்டித்தருகிறேன் என்று அவர் சொல்ல, அதற்கான தொகையாக கொஞ்சம் பொற்காசுகளை அவரிடத்துல அதற்கு தேவையான பொற்காசுகளை ராஜா கொடுக்கிறார். ஆனால் அப்போஸ்தலன் தோமா அதையெல்லாம் சுவிசேஷ ஊழியத்திற்கு செலவழித்து விட்டு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தார். ஜனங்கள் அதை குறித்து ராஜாவிடம் புகார் செய்கிறார்கள். ஒரு அரண்மனை எனக்கு கட்டி கொடு என்று சொல்லி அந்த ராஜா இவர்கிட்ட பொற்காசுகளை கொடுக்கிறாரு. அந்த பொற்காசுகளை இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய ஊழியத்துக்கு செலவு செய்துட்டு அரண்மனை கட்டலை. இதை கண்டு கொண்டிருந்த அந்த ராஜாவினுடைய ஆட்கள் எல்லாம் அந்த ராஜாவினிடத்துல கொண்ட போறவர்களிடம் போய் சொல்றாங்க. அவருக்கு மிகுந்த கோபம் வந்து தோமாவை அழைத்து, உமக்கு நான் பூமியிலே அல்ல, தோமாவை அழைத்து அவரை கண்டிக்கிறார். எனக்கு கட்டி கொடுக்கப்படுகிற அரண்மனை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு அரண்மனையை இங்க கட்டி கொடுக்கல, இங்க வந்து அது நிரந்தரம் கிடையாது, உனக்கு பரலோகத்துல நான் அரண்மனை கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தோமா அவருக்கு சொல்றாரு. என்றென்றும் வாழ்வு வாழ்வதற்காக பரலோக வீட்டுல உனக்கு ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கொண்ட பிறர் அரசன் தோமா மீதும் அவரை அறிமுகப்படுத்தின அப்பன் மீதும் கடும் கோபம் கொண்டு இருவரையும் கைது செய்து சிறையில் அடைச்சிடுறாரு. நல்லா கவனிக்கணும். அப்பொழுது ராஜாவின் சகோதரரான காத் என்பவன் நோயுற்று இறந்து போறார். அந்த அந்த சூழ்நிலையில இந்த கொண்ட பேரரசுக்கும் தோமாவுக்கும் ஒரு விவாதம், ஒரு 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 விதமான பிரச்சனைகள் எழும்பி இவங்க சிறைச்சாலைகளுக்கு போன பிறகு அந்த நேரத்தில் அந்த ராஜாவினுடைய சகோதரரான காத் என்பவன் நோயுற்று இறந்து போனார். அப்பொழுது தேவதூதன் ஒருவன் காத் என்பவரை வானத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் தோமா ராஜாவுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார் பரலோக அரண்மனை காண்பிக்கிறார். அதன் பின்பு ராஜாவின் சகோதரன் காத்து உயிரோடு எழுந்து அரசனிடம் நடந்த அனைத்தையும் கூறலாம் கூற கூறினார். இங்க நான் சொல்றது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். அந்த கொண்ட பேரரசு இந்த கப்பன் என்பவரையும் தோமா என்பவரையும் சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிற சூழ்நிலையில காத்து என்கிறதான ராஜாவினுடைய சகோதரன் மரித்து போகிறார். நோய் வந்து அவரை ஒரு தேவதூதன் கொண்டு போய் பரலோகத்துல உங்க ராஜாவுக்காக கட்டப்பட்ட அரண்மனை இதுதான் என்று காண்பிக்கிறதாகவும், அதை அதை தெரிந்து கொண்ட உடனே அவர் உயிர் பெற்று எழுந்து இந்த ராஜாவுக்கு அறி அறிவிக்கிறார். உடனே ராஜா போய் சிறைச்சாலையில் இருக்கிற அந்த தோமாவையும் அந்த காப்பன் என்கிறதான மனிதனையும் வெளியே கொண்டு வந்து, எனக்காக இவ்வளவு பெரிய அரண்மனையை கட்டி வைத்திருக்கிறையா பரலோகத்துல, நான் மரித்தா கூட அங்கே இருப்பேனா அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேட்டு அவர்களுடைய காலில் விழுந்து பணிந்து கொள்றாரு. அப்படி பணிந்து கொள்ளுகிற பொழுது இயேசு கிறிஸ்து மெய்யான கடவுள் என்பதை அவரும் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. இந்தியாவின் தென்பகுதிக்கு வந்த அப்போஸ்தலன் தோமா கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் வல்லமையாக ஊழியம் செய்தார். கேரளாவில் உள்ள மலபார் என்கிறதான சுமார் ஏழு ஆண்டுகள் நற்செய்தி பணியாற்றினார். இந்த மலபார் பகுதி அக்காலத்திலே சேர நாடாக இருந்தது. சேர, சோழ, பாண்டிய, பல்லவன் என்கிறதான நாலு அரசர்கள் ஆண்டு கொண்டிருந்தாங்க. நம்ம சின்ன வயசுல நான்லாம் படிச்சிருக்கிறேன், நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நாடுகளில சேர நாடாக இருந்ததுதான் கேரளா. அந்த கேரளா என்கிறதான மலபார் என்ற இடத்துல அவர் வந்து அந்த ஊழியத்தை மறுபடியும் தொடங்கினார் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நேரம் கடந்து போனபடியினால் நம் மீதம் உள்ளது அடுத்த வாரத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரையில தோமாவுடைய ஊழியத்தை கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் மீதி நிறைய இருக்கிறது. கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தையோட உலகத்துக்குள்ள கடந்து போங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.